அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முக்தார் வஅலா ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபிஹில் அஹியார். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லீ வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நம்மிடம் கேட்கப்பட்டால் நாம் சொல்வதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. படிக்கின்ற சிறுவனாக இருந்தால் நான் நல்ல முறையிலே படிக்க வேண்டும், படிப்பதெல்லாம் மனதிலே நிற்க வேண்டும், பரீட்சைகளிலே இலகுவான கேள்விகள் வர வேண்டும், அவைகளை நான் சரியாக எழுத வேண்டும், நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும். அதுவும் பப்ளிக் எக்ஸாம் என்று சொல்லப்படக்கூடிய பொது தேர்வுகள் நடக்கின்ற மாணவர்களாக இருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் அந்த தேர்விலே இருக்கின்ற காரணத்தால் மிக மிக இலகுவாக இருக்க வேண்டும், மிக நல்ல மதிப்பெண்கள் இருக்க வேண்டும். படித்து முடித்தவராக இருந்தால் நான் படித்ததற்கு ஏற்ப முறையான சரியான நிறைய சம்பளங்களோடு கூடிய வேலைகள் வேண்டும். வேலை கிடைத்து விட்டால் நல்ல சாலிகான மனைவி வேண்டும், அதற்கு பிறகு நல்ல சாலிகான குழந்தைகள் வேண்டும், நல்ல சம்பாத்தியம் வேண்டும், நல்ல வியாபாரம் வேண்டும், நல்ல விவசாயம் வேண்டும், நல்ல வீடு கட்ட வேண்டும், நல்ல வாகனம் வாங்க வேண்டும், உம்ரா போக வேண்டும், ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மிக வசதியாக இருப்பவராக இருந்தாலும் கூட உடலிலே நோய் இல்லாமல் இருக்க வேண்டும். பெருநோய்கள் அண்டி இருந்தால் அவைகள் நீங்க வேண்டும். மகிழ்ச்சி வேண்டும், சந்தோஷம் வேண்டும், நிம்மதி வேண்டும். உலகத்திலே எத்தனை எத்தனை வேண்டும் வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அத்தனை தேவைகளும் நிறைவு செய்யப்படுமா? அத்தனை தேவைகளும் எதை கேட்கிறோமோ அவைகள் கிடைக்குமா? கிடைத்து விடுமா என்றால் ஆம், கிடைக்கும். எப்பொழுது கிடைக்கும்? இதோ நம்ம எதிர்நோக்கி இருக்கின்ற ரமலானிலே நிச்சயமாக கிடைக்கும். காரணம், ரமலான் இருக்கிறது அது துஆவுடைய மாதம். ஷஹ்ரு துஆ, அது துஆவுடைய மாதம், துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவிலே நோன்பை பற்றி அல்லாஹ் பேசி வருகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு, ஈமான் கொண்டவர்களே உங்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. முதல் திருவசனம். அடுத்து அல்லாஹு தஆலா ஐயாமம் மஅதூதா, குறிப்பிட்ட சில தினங்கள் 30 நாட்கள் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அடுத்த திருவசனத்திலே பேசுகிறான். அதற்கு அடுத்து ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு, மூன்றாவது திருவசனத்திலும் நோன்பை பற்றி பேசுகிறான். அடுத்து ஒரு திருவசனத்தை விட்டு அதற்கு அடுத்து உஹில்லலக்கும் லைலத்துல் சியாமிர் ரஃபசு என்று 1 2 3 4 4 திருவசனங்களிலே அல்லாஹு தஆலா ரமலானை பற்றி நோன்பை பற்றி பேசுகிறான். இந்த திருவசனங்களுக்கு இடையிலே அல்லாஹு தஆலா ஒரு திருவசனத்தை நுழைத்து பேசுகிறான். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி நபியே உம்மிடத்திலே கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன், அவர்கள் என்னை அழைத்தால் நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு சம்பந்தமான 4 திருவசனங்களுக்கு இடையிலே அல்லாஹ் துஆவை பற்றி பேசுகிறான்.
நான் மிக அருகாமையிலே இருக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் கேட்பதற்கெல்லாம் பதிலளிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்பதை அல்லாஹ் பேசுகிறான் என்றால், அத்துணை விரிவுரையாளர்களும் சொல்லுகிறார்கள், நோன்பு காலத்திலே ரமலான் மாதத்திலே துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை அல்லாஹ் விளக்குவதற்காகவே, உறுதிப்படுத்துவதற்காகவே நோன்பு பற்றி பேசுகின்ற திருவசனங்களுக்கு இடையிலே துஆவை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் என்று கூறுகிறார்கள் எல்லா விரிவுரையாளர்களும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதிலும் அந்த திருவசனத்தை நீங்கள் கவனிப்பீர்களே ஆனால், வைதா சாலக இபாதி, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால், குர்ஆனிலே பல திருவசனங்கள் இருக்கிறது. யஸ்அலூனக அனில் அஹில்லா, நபியே உம்மிடத்திலே பிறையை பற்றி கேட்கிறார்கள். நபியே குல், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் பதில் சொல்லுவான். யஸ்அலூனக அனிர் ரூஹ், நபியே ரூஹை பற்றி உயிரை பற்றி உங்களிடத்திலே கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், ரூஹ் ஆகிறது என்று பதில் சொல்லுவான். யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே உங்களிடத்திலே எதை செலவு செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல், நீங்கள் சொல்லுங்கள், இது இது செலவு செய்ய வேண்டும் என்பதாக. நபியே யஸ்அலூனக அனில் அஹில்லா, பிறையை பற்றி கேட்கிறார்கள். நபியே நீங்கள் சொல்லுங்கள். யஸ்அலூனக அனிஷ் ஷஹ்ரில் ஹராமி, கண்ணியம் பொருந்திய மாதங்களை பற்றி உம்மிடத்திலே கேட்கிறார்கள். நபியே நீங்கள் சொல்லுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பல திருவசனங்களிலே நபியே உம்மிடத்திலே கேட்கிறார்கள், நபியே நீங்கள் பதில் சொல்லுங்கள். குல் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லிவிட்டு இந்த இடத்திலே மட்டும் வைதா சாலக இபாதி, நபியே உம்மிடத்திலே என்னை பற்றி அவர்கள் கேட்பார்களே ஆனால் நபியே நீங்கள் சொல்லுங்கள் இல்லை, குல் இல்லை அந்த இடத்துல. ஃபஇன்னி கரீப், அல்லாஹ் நேரடியாக இந்த அடியார்களை பார்த்து பேசுகிறான், நான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன். எல்லா இடத்திலையும் நபியை பதில் சொல்ல சொன்ன அல்லாஹ் துஆவுக்கு மட்டும் நேரடி பதில். வைதா சாலக இபாதி அன்னி, என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் ஃபஇன்னி கரீப், நான் நெருக்கமாக இருக்கிறேன், உங்களோடு நெருங்கியவனாக இருக்கிறேன், உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன், நீங்கள் கேட்பதெல்லாம் நான் தரக்கூடியவனாக இருக்கிறேன். உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி, கேட்பவர்கள் அழைப்பவர்கள் என்னை அழைத்தால் உஜீபு, நான் பதிலளிக்கிறேன். அவன் முஜீப், அவன் பதிலளிக்க கூடியவன். அல்லாஹு தஆலா நாம் எதை கேட்கிறோமோ அதை கொடுக்கக்கூடியவன், எதை அவனிடத்திலே கேட்கிறோமோ அதை கொடுக்கக்கூடியவன், அவனை அழைத்தால் அவன் பதிலளிக்கக்கூடியவன். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் இருக்கிறது, நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய மாதம். ரமலானுடைய மாதம் இருக்கிறது, அல்லாஹ் கொடுப்பதாக உறுதி கொடுத்த மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஃபீஹி, ரமலானுடைய மாதத்திலே யஸ்தஜீபு ஃபீஹி துஆஉ. தபரானிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உபாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொள்கிறான். யஸ்தஜீபு, ஏற்றுக்கொள்கிறான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான்ல அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொள்கிறான் என்ற உடனே ஏதாவது ஒரு துஆவை ஏற்றுக்கொள்கிறான் என்பது அல்ல. நபிகளார் மிக தெளிவாக சொல்லுவார்கள், பஸாரிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, இன்னலி குல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஃபீ லைலத்தின் வ நஹாரின் ஃபீ யௌமின் வ லைலத்தின், ஒவ்வொரு இரவிலும் ஒவ்வொரு பகலிலும் தவத்தும் முஸ்தஜாபத்துன், ஒரு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துஆ இருக்கிறது. ரமலானுடைய ஒவ்வொரு பகலிலும் ஒவ்வொரு இரவிலும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துஆ இருக்கிறது. ரமலானுடைய 30 நாட்களிலே ஒவ்வொரு பகலிலும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், ஒவ்வொரு இரவிலும் ஒரு துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அழுத்தமாக சொல்லுவார்கள், மூன்று நபர்களுடைய துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஸலாசத்துன் லா துரத்து தஅவத்துஹும், மூன்று நபர்கள் இருக்கிறார்கள், அவருடைய துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஒன்று லிஸ்ஸாயிமி, நோன்பாளியுடைய துஆ அவர் நோன்பு திறக்கின்ற வரை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஒரு காரணமான ஒன்று, ரமலான் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு காரணமான ஒன்று. இன்னும் நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் நபிகளார் எப்படி சொல்லுவார்கள், லிஸ்ஸாயிமி, நோன்பாளிக்கு இந்த ஃபித்ரிஹி, நோன்பு திறக்கின்ற நேரத்திலே துஆவுன் லா துரத்து, மறுக்கப்படாத துஆ இருக்கிறதும்மா. துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, துஆ மறுக்கப்படாது அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய துஆக்களுக்கு ரெண்டு வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், துஆ மறுக்கப்படாது. துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், துஆ மறுக்கப்படாது. நோன்பாளியுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், மறுக்கப்படாது. நோன்பு திறக்கின்ற சமயத்திலே செய்கின்ற துஆ மறுக்கப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு தேவைகள் இருக்கிறது, எவ்வளவு தேவைகள் இருக்கிறது. அத்தனை தேவைகளையும் ரமலானிலே கேட்டு பெற்றிருக்கிறோமா இதுவரை? அதுவும் அந்த நோன்பு திறக்கின்ற நேரத்திலே கேட்கின்ற துஆ நிச்சயமாக இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிப்பு செய்வார்கள், நோன்பு திறக்கின்ற நிலையில நோன்பாளிக்கு துஆ மறுக்கப்படாதுன்னு ஹதீஸ். எத்தனை பேர்கள் அதிலே கவனம் செலுத்துகிறோம்? கண்ணியத்திற்குரியவர்களே, வடை வாங்குவதிலும் ஜூஸ் வாங்குவதிலும் அவைகளை ஒழுங்குபடுத்துவதிலும் கண்ணியத்திற்குரியவர்களே, மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல், மிக நிதானிக்க வேண்டிய ஒரு சூழல். இத்தனை காலங்கள் அந்த நேரங்கள் வீணாக கழிந்து விட்டது என்கின்ற ஆதங்கம் இருக்கணும். என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நேரத்தை, அந்த தருணத்தை எவ்வளவு அசால்ட்டாக வீணாக்கி கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நேரம் நமக்கான நேரம். நோன்பு திறக்கின்ற நேரம் நமக்கான நேரம், நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம், நமக்கு என்னவெல்லாம் தேவை இருக்கிறதோ. கண்ணியத்திற்குரியவர்களே, பிறர் கேட்டு அதற்கு ஆமீன் சொல்வதை விட நாம் நமக்காக கூட்டு துவாங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த நேரம் இருக்கிறது, நமக்கு ஆயிரம் தேவைகள் இருக்கும் இல்லையா? நமக்கு ஆயிரம் காரியங்கள் நடக்க வேண்டி இருக்கிறது இல்லையா? அல்லாஹ்விடத்துல அதை சொல்லி, அதை கேட்டு, அதை அழுது, அதை மன்றாடி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இல்லையா? எத்தனை பேர்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம், எத்தனை பேர்கள் அதை உதாசீனப்படுத்துகிறோம் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் இருக்கிறதே, அதை முறையாக சரியாக பயன்படுத்தி அதுல என்னவெல்லாம் நமக்கு பலன் தருமோ அவைகளெல்லாம் பயன்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம். ரமலான் வருகிறது, எல்லாரும் மாதிரி சகர் செய்யறோம், எல்லாரும் மாதிரி பட்னியா கிடக்கிறோம், எல்லாரும் மாதிரி வடையும் சமோசாவும் நின்று நோன்பு திறக்கிறோம், எல்லாரும் மாதிரி தராவீக தொழுகிறோம், எல்லாரும் மாதிரி போய் தூங்கிடுறோம், எல்லாரும் மாதிரி மீண்டும் எந்திரிக்கிறோம், சாப்பிடுறோம். இதுவல்ல ரமலான். ரமலானிலிருந்து நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அவைகளை எல்லாம் முழுமையாக அடைந்து விடுவதுதான் ரமலான். கண்ணியத்திற்குரியவர்களே, துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. அந்த துஆவை சில நிபந்தனைகளோடு செய்துவிட்டா அது மறுக்கப்படுவதற்கு எந்த வாய்ப்பும் இருக்காது. முதலாவதாக துஆ கேட்கின்ற பொழுது உள்ளத்திலிருந்து கேட்கணும், உதட்டிலிருந்து துஆ கேட்கக்கூடாது. உள்ளத்திலிருந்து, உள்ளச்சத்தோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, கெஞ்சலோடு, அழுகையோடு. சும்மா துவா வாயில கேட்கறது இல்ல. இவ்வளவையும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். லா யுஸ்தஜாபு தஅவத்தும் மின் கல்பின் காஃபிலின் லாஹின், நபிகளார் சொல்லுவார்கள், பொடுபோக்கான கவனம் இல்லாத உள்ளத்திலிருந்து வருகின்ற துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. நபிகளாருடைய வார்த்தை. உள்ளம் பொடுபோக்கா இருக்கு, உள்ளம் பாராமுகமாக இருக்கிறது, உள்ளம் கவனம் இல்லாம இருக்கிறது, வாயில மட்டும் துவா வருகிறது, அது துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப உள்ளச்சத்தோடு, உள்ளுணர்வோடு, உள்ளத்தை ஓர்முகப்படுத்தி, உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் செலுத்தி, யா அல்லாஹ் நீ மட்டும்தான், உன்னை தவிர எனக்கு வேறு எந்த கதியும் இல்லை, யா அல்லாஹ் நீ மட்டும்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு ஏன் துஆ பிடிக்குது தெரியுமா? அல்லாஹ் ஏன் துஆ விரும்புறான்னு தெரியுமா? நாம் அவனிடத்துல சரணடைகிறோம், அவனிடத்துல கெஞ்சுறோம். அல்லாஹ்வுக்கு அபுதியத் பிடிக்கும், நாம அவனுக்கு அடிமையாக இருப்பது பிடிக்கும். நம்ம யார்கிட்ட போய் கேட்கிறோம்? நாம தேவையுடையவர்கள், அவன் தேவையற்றவன். நாம தேவையுடையவர்கள் என்பதை அல்லாஹ்விடத்துல ப்ரூஃப் செய்கிறோம், அல்லாஹ்விடத்துல உறுதிப்படுத்துகிறோம். எல்லா இடத்துல ஒண்ணுமில்ல, நான் வெறும் காலியானவன், எனக்கு எல்லா தேவையும் இருக்கு, நான் தேவையற்றவன் அல்ல, நீ தேவையற்றவன், நீ, நான் தேவையுள்ளவன் நான். அது அல்லாஹ்விடத்துல துஆவின் மூலமாகத்தான் ப்ரூஃப் பண்றோம். எல்லாம் எனக்கு கொடு, ரப்பனா ரப்பனா ரப்பனான்னு கதறும் போது அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சி அடைந்து கொடுக்கிறான். என்னுடைய அடியான் யார்ட்டையும் போகல பாத்தீங்களா, என்கிட்ட வர்றான், என்கிட்ட கேட்கிறான், நான் தான் கதிங்கிறத உணர்ந்து என்கிட்ட வர்றான். அவன் வேறு யாரிடமும் செல்லவில்லை. அல்லாஹ் பூரிப்படைகிறான், மகிழ்ச்சி. அதனாலதான் கேட்கலன்னா கோவப்படுறான். மனிதர்கள் கேட்டா கோவப்படுவாங்க. எத்தனை தடவை கேட்பீங்க ஒரு ஆள்கிட்ட போய், உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்பாங்க. 2 தடவை செய்வாங்க, 3 தடவை செய்வாங்க, அட்லீஸ்ட் 4 5. அதுக்கு மேல உங்களுக்கு வேற வேலை இல்லையா, கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, வேற ஆள் பார்க்க வேண்டியதானே, நானே எவ்வளவு செய்யறது. கண்ணியத்திற்குரியவர்களே, யதார்த்தமான விஷயம். அல்லாஹ் அப்படி அல்ல, கேளுங்கிறான், கேளு கேளு கேளு, கேட்டுக்கிட்டே இரு. கேட்காம இருந்தா கோபப்படுறான், கொடுக்காம இருப்பதற்கு வெட்கப்படுகிறான். இன்னல்லாஹ ஹய்யுன், வெட்கப்படுகிறான். வெறுங்கையாக திருப்பி அனுப்புவதற்கு நான் வெட்கப்படுகிறேன்கிறான். ஏன், என்ன காரணம்? அல்லாஹ் அதை விரும்புறான். நான் நம்ம இடத்திலிருந்து பணிவும், நம்ம இடத்திலிருந்து அந்த அப்தியத்தும், நாம் அடிமை அப்படிங்கிறதையும் நம்ம தேவையுடையவன் அப்படிங்கிறதையும் அல்லாஹ்விடத்துல அது அந்த அந்த உணர்வோடு கேட்பதை அல்லாஹ் ஆசைப்படுகிறான், விரும்ப, அதான் கொடுக்கிறான். அதனால அந்த உள்ளச்சத்தோடு, அந்த உள்ளுணர்வோடு, இரண்டாவதாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ் வ அன்தும் மூகினூன பில் இஸ்திஜாபா பில் இஜாபா, நபிகளார் சொல்லுவார்கள், அல்லாஹ்விடத்துல கண்டிப்பாக இந்த துஆ கபூலாகும் அப்படிங்கிற உறுதியான உள்ளத்தோடு அல்லாஹ்விடத்துல கேளுங்கள். இந்த துஆ அல்லாஹ் ஏத்துக்குவானா அப்படிங்கிறத எண்ணமே உங்களுக்கு வேணாம். நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹு தஆலா என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான் என்கின்ற உறுதியோடு அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மூன்றாவதாக அழுத்தி கேளுங்க, வலியுறுத்தி கேளுங்க. சாதாரணமாக மனிதர்கள் அதை விரும்புவதில்லை. யார்ட்டாவது போய் 10 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டா என்ன ஆகும்? கெஞ்சணும் அப்படித்தானே விரும்புவாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? அழுத்தி கேட்க சொல்லி, அல்லாஹ் நீ தந்தே ஆகணும். அதித்து, நபிகளார் வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதித்து பியாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்கின்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே அழுத்தி கேளுங்கிறான். அழுத்துங்கிறாங்க. யா அல்லாஹ் நீ தந்தே ஆகணும், நீ தரணும், எனக்கு வேற வழி இல்லை, எனக்கு வேற கதி இல்லை, நான் உன்கிட்ட தான் கேட்பேன், உன்கிட்ட தான் கேட்டு பெற்றுக்கொள்வேன், நீ தரணும், தந்தே ஆகணும். அல்லாஹ்விடத்திலே அழுத்துங்கள். அழுத்தி கேட்பதை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான்.
விட்டுறாதீங்க. கிடைக்கலையா விட்டுறாதீங்க, திரும்ப கேளுங்க, திரும்ப கேளுங்க, வேற ஏதாவது வார்த்தையை பயன்படுத்துங்க. வலா தையசு மிர் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள். வலா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். ஒரு காரியம் நடக்க வேண்டியிருக்கிறது, ஒரு அரசு காரியம், ஒரு நேரடியாக நேர்முகமாக போவோம். அது நடக்கலன்னா யார் மூலமா போனா நடக்குமோ அவர் மூலமா போவோம். எப்படி போனா நடக்குமோ அப்படி போவோம். என்ன செஞ்சா நடக்குமோ அப்படி போவோம். ஒரு உலகத்தினுடைய ஒரு காரியம் நடப்பதற்காக என்னவெல்லாம் வழிகளை பயன்படுத்துகிறோம். அல்லாஹு தஆலா அகிலங்களின் அதிபதி. ஒரு தடவை கேட்டு கிடைக்கலன்னா ஏன் விடுறீங்க? மாத்தி மாத்தி கேளுங்க, மீண்டும் மீண்டும் கேளுங்க, வேற வேற வகையா வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். உடைய ரஹ்மத் விசாலமானது யா அல்லாஹ், உடைய ரஹ்மத் விசாலமானது, நீ விசாலமானவன், நீ கிருபையாளன், நீ மிக கிருபையாளன், நீ அர்ஹமுர் ராஹிமீன், நீ ரஹமான் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அல்லாஹ் தரலையா நீ அர்ஹமுர் ராஹிமீன் சொல்லுங்க, நீ கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளன் சொல்லுங்க. அரசனேன்னு கேளுங்க, அல்லாஹ் அது தரலையா மாலிகுல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசனேன்னு கேளுங்க. அல்லாஹ் அதையெல்லாம் விரும்புகிறான், அப்படி எல்லாம் கேட்பதற்கு ஆசைப்படுகிறான். அல்லாஹ் தருவான், அப்படியும் தருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, நல்ல உள்ளத்தோடு, உறுதியான உள்ளத்தோடு அல்லாஹ்விடத்திலே அழுத்தி அழுத்தமாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். நான்காவதாக, அல்லாஹ்விடத்துல நம்ம எதை கேட்கிறோமோ அவைகளோடு நல்லதை சேர்த்து கொள்ள வேண்டும், ஆஃபியத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம கேட்கின்ற விஷயம் நமக்கு நல்லதா கெட்டதாங்கிறது நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதனால எதை கேட்டாலும் யா அல்லாஹ் நான் இதை உன்னிடத்துல கேட்கிறேன், இதிலே நலவை தருவாயாக அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். யா அல்லாஹ் உன்னிடத்துல நான் பணங்காசுகளை கேட்கிறேன், ஹலாலை தருவாயாக பயன்படுத்தணும். யா அல்லாஹ் இதுல ஆஃபியத்தை தருவாயாக பயன்படுத்தணும். நபிமார்கள் எல்லாம் குழந்தைகள் கேட்கின்ற பொழுது சாலிஹான குழந்தைகள், ரப்பனா ஹப்லனா மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, நல்ல குழந்தைகளை, துர்ரியத்தன் மட்டும் கேட்கல, வெறும் குழந்தையை தான் கேட்கல, தய்யிபாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, சாலிஹ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நல்ல சாலிஹான நல்ல குழந்தையை தா, நல்ல மனைவியை தா. கண்ணியத்திற்குரியவர்களே, திருமணம் ஆகாமல் இருக்கிறது ஒரு பெண் எல்லா கணவனைத்தான் கேட்கக்கூடாது, நல்ல சாலிகான கணவனை தானே கணவன் தந்துருவான் அல்ல. சாலிகா இருப்பாங்களா, நல்லவனா இருப்பாங்களா? எல்லாம் மனைவியை தான் கேட்கக்கூடாது, சாலிகான நல்ல ஹைரான வார்த்தையை பயன்படுத்தணும். ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்லுவார்கள். ஒரு கூலி தொழிலாளி மிக சிரமப்பட்டு கூலி வேலை செய்கிறார். கூலி வேலை செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு நிலை. ஒரு சமயம் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் ஒரு 2 ரொட்டியை ஒரு இலகுவாக நீ தரக்கூடாதான்னு கேட்டார். கேட்டுட்டு ரோட்டில் நடந்துகிட்டு இருந்தார். 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. போய் தடுக்க உள்ள போனார். காவல் அதிகாரிகள் வந்துட்டாங்க. 3 பேரும் என்ன சண்டை போறாங்கன்னு எடுத்து கொண்டு போய் ஜெயில போட்டாங்க. ஜெயில போட்டதுக்கு பிறகு 2 ரொட்டி துண்டுகள் அவருக்கு சாப்பிட கொடுக்கப்படுகிறது. எந்த வேலையும் இல்லாம சாப்பாடு வந்து சேர்ந்துருச்சு. கேட்ட துவா கபூல் ஆயிருச்சு, 2 ரொட்டி துண்டு வந்துருச்சு. ஆனா எங்க வந்து சேர்ந்துச்சு?
ஜெயில வந்து சேர்ந்துச்சு. அதனாலதான் அவருக்கு சொல்லப்பட்டது, நீ ரெண்டு ரொட்டி துண்டுகளை இலகுவாக கேட்டாய், ஆனால் அதுல ஹைர்ங்கிற வார்த்தையை சேர்த்திருக்கணும் அல்லது ஆஃபியத்துங்கிற வார்த்தையை சேர்த்திருக்கணும். சேர்த்திருந்தா இந்த நிலை வந்திருக்காது. ஜெயில உட்கார்ந்து ரெண்டு ரொட்டி துண்டு சாப்பிடக்கூடிய நிலை வந்திருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்நாள் முழுவதும் அப்படித்தான். எதை கேட்பதாக இருந்தாலும் யா அல்லாஹ் இதுல நலவை தா, இதுல ஆஃபியத்தை தா, இதுல ஹைரை தா அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, முடிந்தவரை குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்த வார்த்தைகளை பயன்படுத்தி துஆ கேட்பது மிக ஏற்றமானதாக இருக்கும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தும் வ கினா அதாபன்னார். எவ்வளவு அற்புதமான ஒரு துஆ! உலகத்துல இந்த துஆவை விட ஒரு சிறந்த துஆ உலகத்திலே கிடையாது, ஆகிரத்திலும் கிடையாது. எவ்வளவு அற்புதமான ஒரு துஆ! ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, உலகத்திலையும் நல வைத்தா, ஆகிரத்திலும் நல வைத்தா. எது அழகோ, எது நலவோ, எது சிறப்போ உலகத்திலையும் தான் ஆகிரத்திலையும் தான். முடிஞ்சிருச்சு. ஒட்டுமொத்த துஆக்களின் களஞ்சியம் அது, ஒட்டுமொத்த துஆக்களின் சுருக்கம் அது. ஒட்டுமொத்த உலகத்துல யாரெல்லாம் எதுவெல்லாம் கேட்கிறார்களோ அத்தனையுடைய சுருக்கம் அந்த துஆ. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா. ஆகிரத்துல எதுவெல்லாம் நலவோ அத்தனையும் தான், எதுவெல்லாம் தீங்கோ அத்தனையும் விலக்கி விடுன்னு தானே அதனுடைய அர்த்தம். கண்ணியத்திற்குரிய ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா ஒரு துஆ இருக்கிறது குர்ஆனிலே. யா அல்லாஹ், எங்களுக்கு சக்தி இல்லாத ஒன்றை எங்களின் மீது சுமத்தி விடாதே, எங்களுக்கு எதை தாங்கிக் கொள்ள முடியாதோ அவைகளை எங்கள் மீது சுமத்தி விடாதே. அற்புதமான ஒரு துஆ, யாரு வேண்டுமானாலும் கேட்கலாம். ஒரு மாணவன் கேட்கலாம், சக்தி தாங்க முடியாத சுமையை சுமத்தி விடாதே, பரீட்சையில கஷ்டமாயிடக்கூடாது, படிப்பு கஷ்டமாயிடக்கூடாது. ஒரு ஆசிரியர் கேட்கலாம், பேச்சு கேட்காத மாணவர்களை கொண்டு வந்து எங்கள் மீது சுமத்தி விடாதே. ஒரு கணவன் கேட்கலாம், மனைவியை சொல் கேட்காத மனைவி என் மீது சுமத்தி விடாதே. ஒரு மனைவி கேட்கலாம், கட்டுப்படாத கணவனை என் மீது சுமத்தி விடாதே. ஒரு முதலாளி கேட்கலாம், எந்த விதமான சிரமம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாளி என் மீது சுமத்தி விடாதே. ஒரு தொழிலாளி கேட்கலாம், கடுமையான முதலாளி என் மீது சுமத்தி விடாதே. ஒரு தலைவர் கேட்கலாம், ஒரு தொண்டர் கேட்கலாம். உலகத்துல யாரு வேண்டாம்னு கேட்கலாம். வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி. யா அல்லாஹ், எதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாதோ அப்படிப்பட்ட ஒரு சுமையை எங்கள் மீது சுமத்தி விடாதே. அற்புதமான ஒரு துஆ. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதீஸிலே துஆக்களிலே குர்ஆனிலே வந்திருக்கக்கூடிய துஆக்களை கொண்டு துஆ செய்வதென்பது நிறைய காரியங்களை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவானதாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே எது கேட்டாலும் கிடைக்கும். சாத்தியம் இல்லாத விஷயத்தை கேட்டாலும் கிடைக்கும்.
சாத்தியமே இல்ல, அல்லாஹ்ட்ட கேக்குறீங்க, கிடைக்குமான்னா கிடைக்கும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில நான் ஷஹீதாகணும். ஹதீஸினுடைய முதல் பகுதி இது, அவங்களுடைய துஆவுடைய முதல் பகுதி இது. உன்னுடைய பாதையில நான் ஷஹீதாகணும். வஜஅல் மௌத்தி ஃபி பலதி ரசூலி, என்னுடைய மௌத் உன்னுடைய தூதருடைய நகரத்துல இருக்கணும், ஊர்ல இருக்கணும், மதீனால இருக்கணும். ரெண்டும் ஒண்ணுக்கொன் முரணானது. ஷஹீதாகணும்னா மதீனா விட்டு வெளியே போகணும். மதீனாவிற்குள்ள போர் நடக்காது. தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி, தடை செய்யப்பட்ட ஒரு ஊர் மக்காவும் மதீனாவும், உள்ள போர் நடக்கக்கூடாது. போர் நடந்தாதான் ஷஹீதாக முடியும். இப்ப உமர் ரலியல்லாஹுடைய ரெண்டு துவாவும் இருக்கிறதே, முன்பகுதியும் பின்பகுதியும் ஒன்றுக்கொன்று முரணானது. யா அல்லாஹ் எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தான் மௌத்து மதீனால இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலாவுடைய துஆவை கபூல் செய்தான். ஃபைரோஸ் அபு லூலு என்கின்ற ஒருவனின் மூலமாக தொழுகையிலே இருக்கின்ற பொழுதே கத்தியால் குத்தப்பட்டு ஷஹீதாகிறார்கள். மதீனால மஸ்ஜிதுன் நபவியில குத்தப்படுகிறார்கள். எவ்வளோ அல்லாஹ் அந்த துஆவை எவ்வளோ அழகாக கபூல் செய்து கொண்டான். ஷஹீதாவும் ஆயிட்டாங்க. மதீனால மட்டுமில்ல, மஸ்ஜிதுன் நபவியில கொலை செய்யப்பட்ட இடம் மஸ்ஜிதுன் நபவி, அதுல கொலை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய எந்த துவாவையும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான். நீங்கள் எது கேட்டாலும் அல்லாஹு தாலா தருவான். ஆனா கேட்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, வரக்கூடிய ரமலான் முழுவதையும் நீங்கள் உங்களுடைய துவாவுக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகத்தினுடைய எல்லா ஹலாலான விஷயங்களுக்காகவும், ஆகிரத்துடைய எல்லா தேவைகளுக்காகவும், கபருடைய எல்லா தேவைகளுக்காகவும் ரமலான் முழுமையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா தருவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா தேவைகளை முழுமையாக நிறைவேற்றி ரமலானை முழுமையாக அடையக்கூடிய பயன்பெறக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.